3 நாட்களாய் பார்த்த அந்த ரெண்டு அபிஷேகங்களும் ஒன்றாக இணைந்து கிரியை செய்கிறது என்று பார்க்கிறோம் இன்றைக்கு. 1 யோவான் 2:27, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாயிருக்கிறது, அது பொய்யல்ல, அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று பார்க்கிறோம். இந்த அபிஷேக வல்லமை உள்ளிருந்து வெளியே செயல்படுகிறது. ஆனால் அப்போஸ்தலர் 1:8 அபிஷேகம் வெளியிலிருந்து என் மூலமாக பாய்கிறது. அந்த அப்போஸ்தலர் 1:8 வெளியரங்கமான அபிஷேகம் மற்றவர்களுக்கானது, அது ஊழியத்திற்கான அபிஷேகம். வெளியே சுவிசேஷ வல்லமையை காட்டுவதற்கான அபிஷேகம். அது உன் வழியாக போய் போய் பாய்கிறது, அது ஆனா உனக்காக அல்ல. தேவன் நம் கைகளில் கொடுத்த அந்த பரிசை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கிறத கிருபைதான் அந்த அப்போஸ்தலர் 1:8 அபிஷேகம். ஆனால் 1 யோவான் 2:27 இந்த உள்ளார்ந்த அபிஷேகம் அதுதான் நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு எரிபொருளாக இருக்கிறது, ஆதாரமாக இருக்கிறது. உன்னை உயிர்ப்பிக்க வைக்கிற அபிஷேகம் அதுதான். நமக்கு ரெண்டு அபிஷேகங்களும் தேவை. என்னில் எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பலவீனம் அடைந்தால் என் தலைமையில இருக்கிற அபிஷேகம் என்னை நசுக்கிவிடும். நான் தேவ நீதியிலும் உண்மையான பரிசுத்தத்திலும் நடக்கிற வரைக்கும் என் இதயத்துல உள்ள உள்ளார்ந்த அபிஷேகம் பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் நான் அதை புறக்கணிக்கிறதுனாலே தேவனோடு இருக்கிற என்னுடைய நடை பலவீனம் அடைய தொடங்கினால் கர்த்தர் உடனே எடுத்து விட மாட்டார். அவர் இரக்கமுள்ள கர்த்தர், மெது மெதுவாக அந்த அபிஷேகத்திலிருந்து விலகி செல்கிறார். அதனால எனக்கு இருக்கிற பசி, விசுவாசம், அன்பின் நிலைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் ஆண்டவர் சொன்னார். நீ பசியாக இல்லாவிட்டால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் அல்ல. உன்னுடைய பசியின் அளவு, என்னுடைய பசியின் அளவு குறையும் போது என்னுடைய விசுவாசம், அன்பின் அளவுகள் குறையும். இதெல்லாம் நமக்கு வருகிற எச்சரிக்கை குறிகள். அந்த மாதிரி இருந்தவனே எழுந்துரு அப்படின்னு ஆவியானவர் உனக்கு சொல்லுகிறார். இந்த உள் அபிஷேகம் உனக்குள்ளே கொழுந்து விட்டு எரிந்து உயிரோடு இல்லாவிட்டால் நீ மற்றவர்களுக்கு திறம்பட ஊழியம் செய்ய முடியாது. வேத வசனங்கள் உனக்குள்ளே ஜீவனோடு இல்லாவிட்டால், உனக்கு தேவனோடு இருக்கிற ஐக்கியம் வறண்டு போயிருந்தால், ஆராதனை மந்தமாக இருந்தால் நீ திறம்பட ஊழியம் செய்ய முடியாது. ஸோ இந்த உள்ளான அபிஷேகத்தை குறித்து நான் சுருக்கமாக இதுவரைக்கும் 3 நாள்ல பார்த்தது திரும்பி சொல்ல விரும்புகிறேன். உனக்குள் இருக்கிற இந்த அபிஷேகம் உன் தேவனோடு இருக்கிற உன்னுடைய நடைக்கானது. அது விசுவாசம், அன்பு, பசியை உருவாக்குகிறது. அது வேத வசனங்களின் தியானம், தேவனோடு இருக்கிற ஐக்கியம், ஆராதனையை தூண்டுகிறது. உனக்குள் இருக்கிற அபிஷேகம் உன் மேல உள்ள அபிஷேகத்தை சுமக்க வேண்டும். உன்னுடைய உள் வாழ்க்கை வலுவாக இருந்தால் நீ வெளிப்புற ஊழியத்தை நீ சுமக்க முடியும். உன் உள் வாழ்க்கை பலவீனமாய் இருந்தால் ஊழியத்தின் பாரம் உன்னை உடைத்துவிடும்.
இந்த இக்னிஷன், இந்த தீப்பற்ற வைக்கிற அந்த காரியம் சுழற்சியை பார்த்தால் வசனத்திலிருந்து ஐக்கியம், ஐக்கியத்திலிருந்து ஆராதனை, ஆராதனையிலிருந்து மீண்டும் வசனம் என்ற இந்த சுழற்சி பராமரிக்கப்பட வேண்டும். நம்ம அதை தொடர்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வளர்ந்து வருகிற நெருப்பு தொடர்ச்சியான ஒரு நல்ல விசுவாச ஓட்டத்தை உருவாக்குகிறது. முழு வல்லமை நமக்கு ஆவியின் வல்லமை வேண்டும் என்றால் இந்த ஓட்டம் தொடர வேண்டும், தடையின்றி இருக்க வேண்டும். அதனால உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேக எண்ணெயை புறக்கணிக்காதீர்கள். உங்க ஞாபகத்திலிருந்து நீ ஊழியம் செய்யவோ ஜெபம் செய்யவோ முயற்சி செய்யாதீங்க. தேவன் தன்னுடைய இதயத்தையே உனக்கு கொடுக்க விரும்பும்போது, தன்னையே ஆவியானவர் உனக்கு கொடுக்க விரும்பும்போது, அவர் கொடுக்கிற ஒரு வரத்தோடு மாத்திரம் திருப்தி அடைந்திரார். அவரையே பெற்றுக்கொள். உன் ஆவி அனலாக எரியட்டும். வேத வசனங்கள் உனக்குள்ளே வெடிக்கட்டும். தேவனோடு இருக்கிற ஐக்கியம் உன்னுடைய அன்றாட சுவாசமாக மாறட்டும். ஆராதனை என்பது உன்னுடைய ஆட்டோமேட்டிக்கான பதிலாக மாறட்டும். அதற்கு பின் தான், அப்போதுதான் அப்போஸ்தலர் 1:8 அபிஷேகம் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல உன் வாழ்க்கையில அமர்ந்திருக்கும். அதற்கு பின்னர் பரலோகத்திலிருந்து வருகிற அக்கினி போல அந்த அக்கினி உன் வழியாக பாயும். ஏனென்றால் உனக்குள்ள இருக்கிற இந்த அக்கினி உன் மேல இருக்கிற அக்கினியை தாங்கி கொண்டிருக்கிறது. ஆமென், ஆமென்.